அதாவது இப்போ நம்ம வந்து மாரியம்மனுக்கு வந்து வெல்லம் போட்டு பொங்கல் வச்சு படைக்கிறோம் இல்லையா? இது முத முதல்ல ஆரம்பிச்சதே வந்து ரேணுகா ரேணுகா தேவி தான். அம்பாள் வந்து அந்த காலத்தில் வச்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரும்போடைய சாறு, கரும்பு பால், அதெல்லாம் வந்து அரிசி போட்டு ஒலை வச்சு பொங்கல் வச்சு அந்த சுவாமிக்கு பானலிங்கத்துக்கு மூன்று நாள் பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி முடிச்சுட்டு இந்த ரிஷிகள் சொன்ன போலவே அங்கே இருக்கிற முனிவர்கள் குளிக்கக்கூடிய அந்த தண்ணியில் போய் இவங்க வந்து ஸ்நானம் பண்ணுறாங்க. அவங்களுடைய அந்த அகோரமான உருவங்கள் மாறிடுச்சு. மாறிட்ட பிறகு மீண்டும் இந்த பானலிங்கத்தை கையில் எடுத்துக்கிட்டு திருப்பியும் வந்து ஜமக்கினி முனிவர்கிட்டே போகிறாங்க. போயிட்டு நான் வந்து பூஜை பண்ணி இது போட்டு வந்துட்டேன், உங்களோட மனசு ஆறிடுச்சா, உங்களுடைய நீங்கள் எங்களை சபிச்சிங்க, அவங்க அந்த சாபம் போயிட்டு எனக்கு வந்து மீண்டும் வந்து ம மறு உருவம் வந்துருச்சு, அப்போது சுவாமியே வந்து என்னை ஏற்றுக்கிட்டாரு, நீங்கள் என்னை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லும் போது அப்பயும் அவருக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. கோபமான உடனே என்ன பண்ணுறாருனாக்கா, இவங்களுக்கு வந்து ஐந்து பிள்ளைகள் பிறக்குது இல்லையா, அதில் வந்து ஆறா ஐந்தாவது பிள்ளை பரசுராமர் வந்து பரஸ்வதத்தை வாங்கிறதுக்காக தவம் இருக்க காட்டுக்கு போயிட்டாரு. மீதி இருக்கிற இந்த நான்கு பிள்ளைகளையும் வந்து உன்னுடைய தாய் வந்து மனசோரம் கொண்டதுனால, கற்பு இழந்ததுனால உன் தாயாரை நீங்கள் வந்து கொலை செய்யணும், வெட்டுங்க அப்படின்னு சொல்றாரு.